ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த வார்த்தையை நான் வாசித்த போது சிந்திக்க ஆரம்பிக்கிறேன். எவ்வாறு நமக்காக யுத்தம் பண்ணுவார்? ஒருவேளை இந்த பகுதியிலே நீங்கள் தியானிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பார்வோனுடைய சேனையை சமுத்திரத்திலே மூழ்கடித்து ஒரு பெரிய வெற்றியை இங்கே கொடுக்கிறார். நான் எஸ்தர் புத்தகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். என்ன என்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்காக எவ்வாறு யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால், எஸ்தர் புத்தகத்தை நீங்கள் திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். எஸ்தர் புத்தகத்திலே மொர்தெகாய் மீது ஆமானுக்கு கோபம். எனவே மொர்தெகாயை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும். மொர்தெகாய் மாத்திரமல்ல, அவன் சார்ந்த இனம் அனைத்தையுமே கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆமான் நினைக்கிறான். இது மொர்தெகாய் மீது ஆமானுக்கு ஒரு பகையை கொண்டு வருகிறது. அவன் அந்த பகையை சரியாக காய் நகர்த்தி ஆமான் மொர்தெகாயையும் அவன் சார்ந்த அந்த யூத ஜனங்களையும் கொல்வதற்கு ராஜாவினிடத்திலே அவன் உத்தரவு வாங்கி எல்லா இடத்துக்கும் அனுப்பிவிட்டான். இப்போ இந்த சம்பவத்தை உங்களுடைய சிந்தனையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்காக எப்படி யுத்தம் பண்ணுவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ரொம்ப அழகா இருக்கு இந்த கதை. என்ன அப்படின்னா, மொர்தெகாய் வந்து எஸ்தர் இடத்துல இந்த காரியத்தை சொல்லுகிறார். எஸ்தர் மொர்தெகாய்க்கு ஒரு காரியம் சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், நீங்கள் இரவும் பகலும் எனக்காக என்ன செய்யுங்கள், நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்கள், நான் ராஜாவிடத்தில் இது பற்றி பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த இரவும் பகலும் உபவாசிக்கிறார்கள். எஸ்தர் உபவாசிக்கிறாள், அவருடைய தாதிமார் உபவாசிக்கிறார்கள். இங்கே மொர்தெகாய், யூத ஜனங்கள் எல்லோரும் இதற்காக உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். இப்போ கர்த்தர் செயல்படுகிறார். எதிரியை அழிக்கணும். எப்படி செயல்படுகிறார் அப்படின்னா, முதல்ல நீங்கள் எஸ்தர் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே ராஜாவுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்குது. அதே சமயத்தில் ஆமானுக்கும் தூக்கம் இல்லை. நீங்கள் வாசித்து பாருங்கள், ஆறாம் அதிகாரத்திலே நான்காம் வசனத்திலே ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவிடத்தில் பேசும்படி ராஜ அரண்மனையில் முற்றத்திலே அவன் நின்று கொண்டிருந்தான் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அதே அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் அந்த ராத்திரியிலே என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவன் உங்களுக்காக எப்படி செயல்படுவார்னா, முதல்ல உங்களுடைய எதிரியை தூங்க விட மாட்டார். அவனுடைய தூக்கத்தை அழிப்பார், தூக்கத்தை கெடுப்பார். அவன் தூங்குவதில்லை. உங்கள் எதிரி தூங்காமல் என்ன செய்வான்? உங்களுக்கு செய்த அந்த தீங்கை நினைத்து நினைத்து அவன் வேதனைப்படும்படியாய், இங்கே எப்படியாவது இந்த மொர்தெகாய் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவனுடைய சிந்தனை ஃபுல்லாக மொர்தெகாய் மேலே தான் இருக்குது, தூக்கமே கிடையாது. அதே போல் தேவன் உங்களுக்காக செயல்படும் போது உங்களுடைய எதிரிக்கு என்ன வராது? தூக்கமே வராது. ரெண்டாவது நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய எதிரி வாழ்வதில்லை. ஏழாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கடைசி பகுதி சொல்கிறது, அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான். செத்து போனா ஆமான், அவனை தூக்கி தூக்கு மரத்தில் போட்டாங்க, தூக்கில் தொங்க விட்டாங்க. அப்போ தேவன் எப்படி உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்று சொன்னால், முதல்ல அவன் தூங்குவதில்லை. உங்கள் எதிரி தூங்குறதே கிடையாது, தூக்கத்தை கெடுப்பார். ரெண்டாவது, அவன் வாழ்வது கிடையாது, அவனுடைய வாழ்வை அழிப்பார். இங்கே ஆமானும் அவனுடைய குடும்பமும் அழிந்து போகிறது. கடைசியாக மூன்றாவது நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, இங்கே ஒன்பதாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் கடைசி பகுதி சொல்லப்படுகிறது, காரியம் மாறுதலாய் முடிந்தது, காரியம் ஜெயமாய் முடிந்தது. அப்படியானால் யாருக்கு தோல்வி? எதிரிக்கு தோல்வி. எதிரிக்கு தோல்வி. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு காரியம் ஜெயமாய் முடிந்தது, மாறுதலாய் முடிந்தது. அருமையானவர்களே, நீங்கள் தேவனை நம்பி அவரை உறுதியாய் பற்றி கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். உங்களுடைய காரியங்களிலே ஒரு மாறுதல் உண்டாகும். உங்களுடைய சத்ருவானவன் ஜெயிப்பதில்லை, அவன் தோற்று போவான். இங்கே அப்போ கர்த்தர் உங்களுக்காக எவ்வாறு யுத்தம் பண்ணுவார்? முதலில் எதிரி தூங்குவதில்லை. ரெண்டாவது, உங்களுடைய எதிரி வாழ்வது இல்லை. மூன்றாவது, உங்களுடைய எதிரி ஜெயிப்பதில்லை. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.